ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? காலையிலேயே காய் வாங்குறதுக்காக குட்டி பாப்பா ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது போயிட்டு வந்துட்டேன். ரொம்பலாம் வாங்கலை, இதுக்கு மட்டுமே 90 ரூபா ஆச்சு. கொஞ்சமாக தடியங்காய் வாங்கவே இல்லை. பாப்பா கொஞ்சம் தடியங்காய் கூட்டு போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 1/4 கிலோ தடியங்காய், அப்புறமா வந்து வாழைப்பூ வாங்கணும் அப்படின்னு ஆசை, அதனால் வாழைப்பூ வாங்கியிருந்தேன். கொஞ்சம் உருளைக்கிழங்கு, தக்காளி, சொரக்காய் எடுத்தேன். சரி முதல்ல இதை காலி பண்ணிப்போம் அப்படின்னு வாழைப்பூவை 2 நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்றதுனால சொரக்காய் வச்சுட்டேன். நான் காய் வாங்க போகிறதுக்கு முன்னாடி மனுஷியை எழுப்பி விட்டுட்டு, மனுஷி நான் காய் வாங்க போகிறேன், பாப்பா பார்த்துக்கோ, நான் வர்றதுக்குள்ளே பல் தேய்ச்சி ரெடியாக இருக்கணும், அம்மா தலைக்கு எண்ணெய் வச்சு விட்றேன், அப்புறம் கொஞ்சம் நேரம் படிமான்னு சொல்லிட்டு போயிருக்கேன். போயிட்டு வந்து பார்த்தா சேரில் உட்காந்துக்கிட்டு இப்படியே இந்த குரங்கு உட்காந்து தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்கா. அப்புறம் அவளை 2 அடி வச்சு அந்த இடத்த விட்டு கிளப்பி விட்டுருக்கேன். தூங்கணுன்னா போதும், எப்போ அவளுக்கு தூங்குறதுல யாருக்கு அவார்டு கொடுக்கலான்னா மனுஷி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு கடன் வாங்கி என் தூக்கத்தை, அவங்க அப்பா தூக்கத்தை, யோகஸ்ரீ தூக்கத்தையும் சேர்த்து கடன் வாங்கி தூங்குறா. என்ன பண்ணுறது? இந்த இப்போ தான் எந்திரிச்சே வர்றா. அந்த அளவுக்கு பிள்ளைக்கு அசதி. நைட்டு தூங்கு தூங்குனா தூங்குறது கிடையாது. குட்டி பாப்பா கூட சேர்ந்து 10 மணி வரைக்கும் விளையாடுறா. அப்பவும் திட்டு வாங்கிட்டு தான் தூங்குறா. என்ன செய்ய, இந்த காலத்து பிள்ளைகள் இப்படி தான் இருக்குதுங்க. இன்னும் சின்ன மகாராணி எந்திரிச்சிட்டாங்கன்னா அவங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு எதுக்கு அழுவுறன்னு தெரியாமல் அழுவாங்க. அதை நினச்சாலே அடி வயிற்றுல புளியை தான் கரைக்கி. அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே என்ன குழம்பு வைக்கலான்றதை பிளான் பண்ணியிருந்தேன். குழம்பு வந்து சாம்பார் தான், ஆனால் இப்போ வைக்கிறதா இல்லை. மனுஷியை ஸ்கூலுக்கெலாம் அனுப்புனதுக்கு அப்புறமா தான் வைக்கணும். இப்போ வந்து நேற்றுக்கு வச்ச குழம்பு இருக்குது, வெள்ளை குழம்பு. அது போக காய் மட்டும் அவளுக்கு உருளைக்கிழங்கு வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு பல்லாரி. ஏன்னா குழம்பு இருக்கா, காய் வந்து வாழைப்பூ பொரியல் வைக்கலான்னு நினச்சேன், எதுக்குமே நேரம் இருக்காது. இது மட்டும் தான் வச்சு கொடுக்க முடியும். மோர் தாளித்து வச்சுட்டோன்னா அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவள் சாப்பிட்டுப்பாள்ல. இன்னைக்கு காலைல எழும்பும் போதே 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா துணி துவைச்சி, எப்போ பார்த்தாலும் துணி துவைக்கிறதுக்கு ஒரு டப்புக்கு சேர்ந்துருது. நானும் எப்பட்றா எவ்வளோ துணி சேருதுன்னு உட்காந்து உட்காந்து யோசிக்க தான் செய்கிறேன். என் ட்ரெஸ்ஸு, அவள் ட்ரெஸ்ஸு, பாப்பா ட்ரெஸ்ஸுன்னு அவங்க அப்பா ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி அவங்க அப்பா ட்ரெஸ்ஸு மட்டுமே சட்டை பேண்ட்டு எப்பா செக்கு மாடு மாதிரி இருக்கும். அதை துவைக்கிறதுக்கே நமக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா எடுக்கும்னு வச்சுக்கோங்க. இது கூட இல்லை, மனுஷியை வேற எப்பா இந்த ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. மனுஸ்ரீ எந்திரி எந்திரி எந்திரின்னு எந்திரிச்சு எது செய்கிறாளோ இல்லையோ வந்துடுவா. அடுக்களைக்குள்ளே வந்து இந்த உப்பு போடட்டா, மஞ்சள் பொடி போடட்டா, வத்தல் பொடி போடட்டா, அந்த பொடியை போடட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த வதக்குறது, கிண்டுறது, இதுக்கு மட்டும் மொதல் ஆளாக வந்துடுவா. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும், அதாவது எந்த எரிச்சலுமே பட மாட்டாள். ஃப்ரீ சர்வீஸாக நமக்கு பண்ணி கொடுத்துட்டு போயிடுவா. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோமோ அதெல்லாம் செய்யவே மாட்டாள். இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுட்டு அவளுக்கு என்ன தோணுதோ அப்படி தான் செய்வாள். முதல்ல அடுக்க பட்டாளையில் உட்காருவா, அப்புறம் அங்கேருந்து வெளில போய் திருநீரில் உட்காருவா, அதுக்கப்புறம் வாசலுக்கு போவாள். வாசலில் போய் உட்காந்துட்டே அப்படியே பஸ்ஸு, பைக்கு எல்லாத்தையும் வாசலில் உட்காந்து பார்த்துட்டே இருப்பாள். திருப்பி நம்ம அங்கே போய் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்ததுக்கப்புறமா தான் அந்த இடத்த விட்டு நகலவே செய்வாள். அப்புறம் அத்தை வீட்டிலேருந்து வெந்நீர் எடுத்துகிட்டு வந்து அவளை குளிக்க வச்சு மேடமுக்கு சாப்பாடு 2 வாய் தான் சாப்பிட்டா. வழக்கம் போல் வண்டி வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் மோர் வேறு குடித்தாளா, வயிறு வேறு நிறைஞ்சிருந்துச்சாமா. அதனால் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டா. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அவளை அனுப்பிச்சி வச்சுட்டு குட்டியம்மா போய் அவளுக்கு சாப்பாடை கொடுத்து அவளுக்கு மருந்தெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குல்ல. இன்றைக்கி இந்த வாட்டி வெள்ளிக்கிழமை ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஜிஹெச்சுக்கு. பரவாயில்ல, முதல்ல இருந்ததுக்கு கொஞ்சோண்டி பரவாயில்ல. நானும் ஒரு ஒரு வாட்டியும் சொல்கிறேன் சரியாயிரும் அப்படின்னு நம்பிக்கை தான், எல்லாம் கடவுள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு அடுத்தடுத்து வேலையை செய்கிறது. எப்போவும் கோலம் போடுவேன். இந்த அம்மா வந்து இதுதான் பண்ணுவாங்க. மகாராணிக்கு வந்து அந்த உருளியில் இருக்க பூவெல்லாம் எடுத்து சாறு புழிஞ்சி எண்ணெய் எடுத்த மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் அவளுக்கு மதிய சாப்பாடு கொடுத்துட்டு அவளை தூங்க வச்சுட்டு தான் நான் சாம்பாரே செய்ய ஆரம்பித்தேன். மிச்சம் சாம்பார் இருந்துச்சுன்னா கூட நம்ம மறுநாள் காலைக்கு பயன்படுத்திக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு 2 மணி போல் தான் சாம்பாரே செய்ய ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோங்களேன். இது செய்ய முடிக்கவும் மனுஸ்ரீயும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. அதே மாதிரி யோகஸ்ரீயும் முழிச்சிட்டா.